Hi everyone, welcome to SR Academy. Thiran workbookல ஒவ்வொரு பாடமாக நாம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 8th standard 4th lesson. இது கிரேட் லெவல் வகுப்பு நிலை திறன்களில் தசம எண்களின் மீதான 4 அடிப்படை செயல்கள், இதை நாம் பார்க்க போகிறோம். அது என்ன சார் தசம எண்கள் அப்படின்னா புள்ளி வச்ச நம்பரு. 4 அடிப்படை செயல்னா என்ன சார்? கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கணக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கணக்கு, பின்வரும் வினாக்களுக்கு விடையளி சுருக்குகன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கணக்கு கொடுத்துருக்காங்க. என்ன சார் ஒரு படம் வரைஞ்சி வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இது ஒரு நகைச்சுவையான விஷயம். ஒரு தடவை 10th standard exam, அதில் மேத்தமெட்டிக்ஸ் எக்ஸாமில் நான் பேப்பர் திருத்திட்டு இருக்கேன். அந்த பேப்பரில் என்ன இருந்ததுன்னா, இங்கே சுருக்குகன்னு கேள்வி கேட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. இதே கேள்வி கேட்கலைங்க, வேற ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அந்த பையன் என்ன பண்ணான்னா, இது மாதிரி ஒரு பொம்மையை வரைஞ்சி அதுக்கு மேலே இது மாதிரி கயிறு கட்டி தொங்குற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிருந்தான். அப்படின்னா என்ன நம்ம அர்த்தம் நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு வரி வேற எழுதுனான். என்ன வரி தெரியுமா? இதற்கு இதுவே மேல். அதாவது இந்த கணக்குக்கு நான் விடை கண்டுபிடிக்கிறத விட இதுவே மேல்னு எழுதி வச்சுருந்தான். ஸோ இது ஒரு காமெடிக்காக சொல்கிறேன், இதை சீரியஸாக எடுத்துக்க வேணாம். அவனும் காமெடிக்காக தான் வரைஞ்சி வச்சுருப்பான், அதனால் நோ ப்ராப்ளம். ஸோ நமக்கு வந்து கணக்கை எப்பயுமே நம்ம ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு படித்தோம் அப்படின்னா நமக்கு கணக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஓகேங்களா? இப்போ இதில் கணக்கு போட போகிறோம் பாருங்கள். இதில் வந்து கூட்டல் கழித்தல் ரெண்டுமே இருக்குது. 48.3 மைனஸ் 6.85 ப்ளஸ் 16.27 மைனஸ் 9.5, அதே தான் திருப்பி எழுதியிருக்கேன். இதில் இது வந்து ப்ளஸ் நம்பர், வேறு எது ப்ளஸ் நம்பர்னால் 16.27, இதுவும் இதுவும் ப்ளஸ் நம்பரெல்லாம் தனியாக எழுதிக்கிட்டேன், மைனஸ் நம்பர்லாம் தனியாக எழுதிக்கிட்டேன் இந்த ஸ்டெப்பில். ஓகேவா? அடுத்து ப்ளஸ் நம்பர் ரெண்டுத்தையும் கூட்டுறோம் பாருங்கள். இதோ கூட்டிக்கிறோம் பாருங்கள். இது ரெண்டுத்தையும் கூட்டினா 64.57 வருது. இதோ வந்துடுச்சா? அடுத்து மைனஸ் நம்பர் ரெண்டுத்தையும் கூட்டுறோம். சார் மைனஸ்னால் கழிக்கணுமே சார், ஏன் சார் கூட்டுறீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வருது தானே? மைனஸும் மைனஸும் ரெண்டுமே மைனஸாக இருந்தால் கூட்டிக்கணும், ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸாக இருந்தால் கழிக்கணும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரெண்டுத்தையும் கூட்டினா 16.35, அதையும் என்ட்ரி பண்ணிட்டேன். சார் இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. இப்போ என்ன சொன்னேன்? ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் வந்தால் கழிச்சிடுங்க. ஸோ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் கழிங்க. பெரிய நம்பர் 64, அதனோட குறி ப்ளஸ்ஸு, ஸோ விடை நமக்கு ப்ளஸ்ஸு. 64.57லேருந்து 16.35 இதோ கழிச்சு காட்டியிருக்கேன், 48.22. இதுதான் சரியான விடை.
அடுத்த கேள்வி நிரப்புக அப்படின்னு சொல்லி ஒரு வகுத்தல் கணக்கு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா 47.201ஐ 7ஆல் வகுக்க வேண்டும். அவ்வளோதாங்க, சாதாரண வகுத்தல் தான், நம்ம மட்டும் போட்டுற வேண்டியது தான். 47.201 7ஆல் வகுக்கிறேன். முதல்ல முழு எண் பகுதி 47 6 7 42 அடங்குது. 5 கழித்தால் 5. இங்கே புள்ளியை இறக்கக்கூடாது, புள்ளியை மேலே ஏற்றிடணும். புள்ளி எங்கே வருதோ அங்கே மேலே ஏற்றிடுறேன் பாருங்கள். இது மாதிரி ஏற்றியாச்சு. இப்போ இந்த 2 இறக்குறேன். 52 7 49 மீதி 3 30 வருது. 4 7 28 கழிச்சா 2 வருது. இந்த 1 இறக்குறேன். அடுத்து அப்படி 1 இறக்கியாச்சா? இப்போ இறக்குனா 21 3 7 21. ஸோ 21க்கு 21 மைனஸ் பண்ணால் 0 வந்துடுச்சு. அப்போ இதுதான் ஆன்சர் 6.743. இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? அதுவும் திறன் வீடியோக்கள் எல்லாமே வேணுமா? தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸுக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கமெண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஒரு லிங்க் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா 70க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நாங்கள் போட்டிருக்கோம். அது எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பார்த்துட்டு உங்களோட ஒர்க் புக்கில் மார்க் பண்ணிக்கோங்க. அல்லதுனா பார்த்தாலே போதும், அதுவே நமக்கு அறிவு அதிகமாக கிடைக்கும். அடுத்த கணக்கு 97.24. இதை 10ஆல் பெருக்குக. ஸோ ஒரு நம்பரை நாம் 10ஆல் பெருக்கணும் அப்படின்னா 10ல் எத்தனை ஜீரோ ஆகுது? ஒரு ஜீரோ ஆகுது. அப்போ அந்த தசம எண்ணில் உள்ள தசம புள்ளி, இந்த புள்ளி ஒரு இலக்கம் வலதுகை பக்கம் நகரும், அவ்வளோதான். இப்போ இந்த புள்ளி இந்த பக்கம் போச்சுன்னா 2க்கு பக்கத்தில் வந்துடும், அவ்வளோதான். வலதுகை பக்கம் நகர்ந்துடுது. 972.4. கடைசி கேள்வி பார்க்குறோம். ஸோ இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய ஸ்டூடெண்ட்ஸு பார்க்குறீங்க, என்ட்ரி பண்ணுறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வகுக்க என்ன பண்ண சொல்கிறாங்க? வகுத்தல் கணக்கு செய்ய சொல்கிறாங்க. இது பாருங்களேன், 100 அளவுக்கு சொல்கிறாங்க. ஒரு எண்ணை 100ஆல் வகுக்கும் பொழுது, 100ஆல் வகுக்கும் பொழுது புள்ளி 2 இலக்கம் முன்னாடி போகும். ரைட்டுங்களா? பெருக்கனா ரைட் சைடு போகும், வகுத்தா லெஃப்ட் சைடு போகும். ஸோ 100ல் 2 ஜீரோ ஆகுது, அதனால் 2 இலக்கம் முன்னாடி போகுது. 3.758 என்பது சரியான விடை. Thank you for வாட்சிங்.